அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் போய் வழிபட்டுட்டு வரலாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்க போனால் மட்டும் யோகம் அதிகமாக இருக்குமா? இது ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய உண்மை. என்னதான் வழிபாட்டு தலங்கள் இருந்தாலும் கூட நமக்கு இந்த ராசிக்கு ஏற்ற தெய்வங்களை வணங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எல்லோருக்குமே அந்த முருகனுடைய அருள் உண்டு. ஆனாலும் இந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க போகும்போது அவர்களுக்கு மிக பெரும் மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பனிரெண்டு ராசியில எந்தெந்த ராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான சென்று வழிபட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு அரிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வேணும், நான் நல்ல ஒரு வெற்றியை அடையணும், என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேளுங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அவர்களுக்கான சரியான பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று அந்த ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல திருப்பங்கள் வரும். நாம் இப்போது திருச்செந்தூர் கோவிலுக்கு யாரெல்லாம் சென்றால் அந்த ராசிக்காரங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இறை வழிபாட்டுக்கும் நம்மளுடைய ராசிக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோவிலோ அல்லது பல ராசிக்காரர்களுக்கு ஒரே கோவிலோ இருக்கக்கூடிய பட்சத்தில் நாம் அவை தெரிந்து கொண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் செல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது, எத்தனையோ முருகப்பெருமான் கோவில்கள் இருந்தாலும் கூட திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கோவில்களில் இருக்கக்கூடிய முருகனே குருவாக இருந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கோவில் குருஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குறிப்பிட்டு நவகிரகங்களில் குரு பகவான் மட்டுமே சுபகிரகமாக இருக்காரு. சூரபத்மனை வதம் செய்ய முருகனுக்கு தேவர்களுடைய குருவான குரு பகவான் தான் பல்வேறு யுக்திகளை சொல்கிறாரு. எனவே அவருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக முருகப்பெருமானுக்கு நிகராக அனைத்து மரியாதைகளும் குரு பகவானுக்கு உண்டு என்றே முருகன் அருள் புரிகிறாரு. அது மட்டும் இல்லாம இங்கு குரு குரு பகவானே காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. குரு குரு பகவானாகவே காட்சி கொடுக்கிறாரு. இதுவே இந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அதன்படி முருகனே குரு பகவானாக இருக்கிறதால இந்த தலத்தினுடைய பெருமைகள் பற்றி நாம சொல்லிக்கொண்டே போகலாங்க. நீங்க சமீபத்துல இந்த திருச்செந்தூர் சென்று வழிபட்டீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்க அப்படின்னா I am from Tiruchendur என்று பதிவிடுங்க. கண்டிப்பாக அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுபோல் இங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய ராசிகள் மட்டுமே வழிபடும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை பெறலாம் அப்படின்னு பார்த்தோம். பக்தர்கள் பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க. என்னென்ன ராசிகள் என்று பார்க்கும்போது மிதுனம், கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாம். இதன் மூலமா அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குமா. அதாவது மிதுனம், கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசியில நீங்களும் ஒருவங்க அப்படின்னு சொன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அதிலும் குறிப்பிட்டு இந்த ஆறு ராசிக்காரங்க அங்கு சென்று வழிபடும் போது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பலன் உண்டு. அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோவிலுக்கு சென்றால் அது இன்னும் அதிகமான பலன். உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் வழிபட்டுட்டு வாங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது தான் இனிமேல் நீங்கள் காண்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் அனைத்துமே சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுடைய ஆதிக்கம் தெய்வம் தெய்வம் குரு என்கிறதால அவர்களும் இந்த திருச்செந்தூருக்கு போகலாம். அதற்காக மற்ற ராசிக்காரங்கள்லாம் திருச்செந்தூருக்கு போகக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ எழலாம். எத்தனை நாட்களாக மற்ற ராசிக்காரர்களோ நாம் செல்லவில்லையோ என்று கேள்வி வரும். அதாவது நாங்கள்லாம் இவ்வளோ நாள் போயிட்டு தானே இருக்கோம், எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது குறிப்பிட்ட ராசிக்காரங்க போனாங்க அப்படின்னா நல்லதொரு பலன், அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆறு ராசிக்காரர்கள் போகும்போது இன்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய ஒரு கோவில். அறுபடை வீடுகளில் ஏன் இந்த கோவில் மட்டும் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர் சோலை ஆகியவற்றில் ஐந்து கோவில்கள் மலையின் மேல் இருக்கு. இந்த திருச்செந்தூர் ஆலயம் சூரபத்மாவை அழித்ததால ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடற்கரையில் அமைந்த மிக பெரும் ஆலயம், பழமை வாய்ந்த ஆலயம் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இங்கே இருக்கக்கூடிய முருகன் உணவாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, வடை, அப்பம், பருப்பு கஞ்சி, தோசை, தேன், அதிரசம், சுயன் ஆகியவை இந்த முருகனுக்கு படைக்கப்படுது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குறாங்க. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் எனக்கு நடக்கவே இல்லையே அப்படின்னு நினைத்த ஒரு நன்மை கூட நடக்கும். அதே போல் நீங்கள் குழந்தை வரம் இல்லாதவங்க, குழந்தை பேர் இல்லை, நான் ரொம்ப நாளாக குழந்தை பேருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முருகப்பெருமானை, அதிலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சஷ்டி அன்னைக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார் என்பது தான் ஐதீகம். அதிலும் குறிப்பிட்டு இந்த முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு பௌர்ணமி அன்று சென்று அங்கு பௌர்ணமி இரவு முழுவதும் தங்கி இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த குழந்தை செல்வத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு நாம் போகும்போது அந்த எவ்வளவு தோஷமோ எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, கடற்கரையில் போய் நாம் கால் வச்சுட்டு வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் அந்த கடற்கரையோடு அந்த கடல் நீரோடு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாழி கிணறு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாழி கிணறுல நாம் கால் வைத்து வழிபட்டோம்னாவே போதுங்க, அங்கு அங்கே இருக்கக்கூடிய நீரை நாம் தீர்த்தமாக தெளிச்சுக்கிட்டோம்னாவே போதும், அதுவே ஒரு மிக பெரும் மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு நாம் கோவிலுக்கு தெற்கே நாழி கிணறு இருக்குது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுரடி பரப்பளவும் ஏழு அடி ஆழமும் இருக்கக்கூடிய தீர்த்தம் உவ உவர்ப்பு அற்ற நன்னீராக திகழுதுங்க. அதாவது கடற்கரைக்கு அருகில் இந்த கிணறு நாழி கிணறு இருந்தாலும் கூட, சமுத்திரத்தை ஒட்டி இருந்தாலும் கூட இந்த நீர் இப்படி கந்த பெருமானுடைய அருளால் நன்னீராக கிடைக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதில் நீராடுபவர்கள் சகல நலன்களையும் பெறுவாங்க. கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூர்ந்து விட்டன அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஆறு நாட்கள் கடுமையான போர் நடந்திருக்கு. அசுர படைகள் வீழ்ந்த பிறகு சூரபத்மன் மாமரமாக உருமாறினாராம். முருகப்பெருமான் தன்னுடைய வேலினால மாமரத்தை இரண்டாக பிளந்தாராம். மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியிருக்கு. இதற்கு இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடனும் மயில் வாகனத்தோடும் காட்சி புரிந்தார் என்று சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூருக்கு நாம் போகும்போது இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சூரபத்மனுடன் போர் புரிந்த பிறகு தன்னுடைய படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்டிருக்கு. முருகன் தன்னுடைய வேலால படை வீரர்களுக்கு தாகம் தீர்க்கவே இந்த கிணற்றை தன்னுடைய வேலை கொண்டு உருவாக்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிணறே இன்னைக்கு நாம நாழி கிணறு அப்படின்னு அழைக்கிறோம். பதினாலு அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான இந்த கிணற்று நீரில் உப்பாக கருகிய நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய கிணற்றுல மற்றொரு கிணறு ஒரு சதுர அடிக்கு அளவில் இருக்கும். இதில் நன்னீராக வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுங்க. இதுவே அந்த முருகப்பெருமான் செய்த அதிசயம் என்றும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கோவில் பற்றி நம்ம நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்க போகணும், அந்த ஆறு ராசிக்காரங்க யார், இந்த போன்ற மிகவும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.